என்னோட பேர் ராஜ்குமார் சுபாஷ். இன்னைக்கு தினமும் ஒரு குறள் நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு பார்க்க போற குறள் அறத்துப்பாலிலிருந்து அதிகாரம் 14 ஒழுக்கமுடைமை, குறள் எண் 131. குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட அர்த்தம் என்னன்னா, ஒழுக்கமா இருந்தோம்னா எந்த வேலையா இருந்தாலும் சரி, நம்ம பார்க்குற தொழிலா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுலையுமே நம்ம ஒழுக்கத்தை கடைபிடித்து வந்தோம்னா நமக்கு உயர்வை தரும். ஸோ எல்லாமே நல்லா தான் நடக்கும், பலன்கள் நல்லதாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ஒழுக்கமே நம்ம உயிரிலும் மேலாக கருதப்படும். உயிரை விட அதிகமாக அதை நம்ம காப்பாற்றணும். ஸோ அதுதான் இந்த குறளோட அர்த்தம். மீண்டும் ஒரு முறை குறளை சொல்றேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றி, வணக்கம்.